எல்லாருக்கும் வணக்கம். நாம் இந்த காணொளியில் என்ன பார்க்க போகிறோம்னா, 9ஆம் பாவக அதிபதி 12 பாவகங்களில் இருந்தால் என்ன மாதிரியான பலன்களை கொடுப்பாரு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இந்த கேள்வியை நமது சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் அவரோட கமெண்ட்டில் கேட்டிருந்தார். நான் வந்து எல்லாருடைய கமெண்ட்டுமே ஆனால் பார்ப்பேன். ஆனால் மன்னிச்சுக்கங்க, நான் எல்லாத்துக்கும் பதிலளிக்கிறதுக்கு எனக்கு நேரமின்மை காரணம். ஆனால் எல்லா கமெண்ட்டுமே நான் பார்ப்பேன். இது வந்து எனக்கு ரொம்ப முக்கியமாக இருந்தது. 9ஆம் பாவக அதிபதி 12 பாவகங்களில் இருந்தால் என்ன மாதிரியான பலன்கள்னு ஒரு வீடியோ பண்ணுங்க அப்படின்னு கேட்டிருந்தாரு. எல்லாருக்குமே இது உபயோகமாக இருக்கும். உங்களுக்கெல்லாம் 9ஆம் பாவகத்தை பற்றி தெரிஞ்சிருக்கும். இந்த பாவகத்தை நம்ம என்ன சொல்கிறோம்? பாவகங்களில் வந்து கேந்திரஸ்தானம், திரிகோணஸ்தானம் அப்படிங்கிறது இருக்குது. 1, 5, 9 திரிகோணங்கள், 1, 4, 7, 10 கேந்திரங்கள். லக்னம் வந்து கேந்திரமாகவும் செயல்படும், திரிகோணமாகவும் செயல்படும். இப்போ நம்ம இந்த திரிகோணஸ்தானத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். 9ஆம் பாவம். இந்த 9ஆம் பாவத்தை என்ன சொல்கிறோம்? dharmasthanam, பாக்கியஸ்தானம், பிதுர்ஸ்தானம், இப்படியெல்லாம் பெயர் சொண்டு அழைக்கிறோம். ஏன்னா தந்தையை பற்றி தெரிந்துக்க முடியும் இந்த 9ஆம் பாவகம் வழியா. வேற என்னென்னலாம் இந்த 9ஆம் பாவகம் வழியாக தெரிஞ்சுக்கலாம்னா, ஒரு ஜாதகருக்கு கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டம், முன்னேற்றம், வெளிநாட்டு பயணம், தந்தை வழி சொத்துக்கள், தந்தை, அவருடைய தர்ம காரியம், ஆன்மீகம், தர்மகாரிய பணிகள், அறப்பணிகள், இவற்றை எல்லாமே நாம் 9ஆம் பாவம் வழியாக தெரிஞ்சுக்கலாம். இதெல்லாம் 9ஆம் பாவக காரகத்துவம். இப்போ நம்ம இந்த 9ஆம் பாவக, இந்த 9ஆம் இடமும் அதன் அதிபதியும் நல்ல நிலையில இருந்தால் ஜாதகருக்கு நிச்சயமான பலன்கள் வந்து நல்லா இருக்கும். ஏன்னா திரிகோணஸ்தானமும் ஸ்தான அதிபதியும் நல்ல பலம் பெற்று இருக்கும் பொழுது ஜாதகர் நல்ல அருளுடையவர் அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம 9ஆம் பாவக அதிபதி 12 பாவகங்களில் இருந்தால் என்ன மாதிரியான பலன்கள் நடைபெறும் அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ 9ஆம் பாவக அதிபதி வந்து லக்ன பாவகத்திலே இருக்காருன்னு வச்சுக்கோங்க. லக்னம் அப்படிங்கிறது வந்து லக்னம் அப்படின்னா ஜாதகர். இந்த 9ஆம் அதிபதி வந்து லக்னத்திலே இருக்கும் பொழுது ஜாதகர் நல்ல அதிர்ஷ்டமுடையவர் அப்படின்னு எடுத்துக்கலாம். அவருக்கு எல்லாத்துலேயும் அதிர்ஷ்டம் இருக்குது, முன்னேற்றம் இருக்குது, நீண்ட தூர பயணங்கள் இருக்குது, தந்தை வழியில் லாபம் இருக்குது, நல்ல செல்வம் இருக்குது, திறமை இருக்குது, நேர்மை இருக்குது, முன்னேற்றம் இருக்குது. எல்லாமே அவருக்கு வந்து நல்ல பலன்களாக நடைபெறும் இந்த 9ஆம் பாவக அதிபதி லக்ன பாவகத்திலேயே இருக்கும் பொழுது. அடுத்து 2ஆம் பாவத்தில் இருக்கும் பொழுது அவர் நல்ல அறிவாளியாக இருப்பார், நேர்மை உடையவராக இருப்பார், குடும்பத்தினர் மேலே ரொம்ப அன்பு காட்டுவார், மனைவி மக்கள்கிட்ட அன்பாக இருப்பார். அடுத்தது 9ஆம் பாவக அதிபதி 3ஆம் பாவகத்தில் இருக்கும் பொழுது சகோதரர்களால் அவர்களுக்கு ஆதாயம்னு எடுத்துக்கலாம். இளைய சகோதரங்களால் ஆதாயம் அப்படின்னு எடுத்துக்கலாம். அடுத்தது 9ஆம் பாவக அதிபதி 4ஆம் இடத்துல இருக்கும் பொழுது அது சுகஸ்தானம்ங்கிறதுனால ஜாதகர் வந்து நல்ல வீடு, மனை, வாகனம், அதனால் இன்பங்கள், அன்னையிடம் பக்தி, அது தாயையும் குறிக்கக்கூடிய பாவகம், தாயிடம் நல்ல பக்தி இருக்கும். இதுதான் வந்து 4ஆம் பாவகத்தில் 9ஆம் அதிபதி இருந்தா. அடுத்து 9ஆம் பாவக அதிபதி 5ஆம் இடத்துல இருந்தால் என்ன மாதிரியான பலன் அப்படின்னா அது புத்திரஸ்தானம், புத்திரர்களால் அவருக்கு முன்னேற்றம், பூர்வ புண்ணிய லாபம் அப்படின்னு எடுத்துக்கலாம். இவருக்கும் ஒரு ஆன்மீக சிந்தனை இருக்கும், தர்மகாரிய பணிகளில் ஒரு ஈடுபாடு இருக்கும். இதெல்லாம் 5ஆம் இடம் குறிக்கிறது. நல்ல ஒரு உயர் கல்வி இருக்கும். அடுத்து 9ஆம் அதிபதி 6ஆம் பாவகத்தில் இருந்தா, 6ஆம் பாவகம் அப்படிங்கிறது வந்து தந்தை வழி உறவினர்களோட ஒரு இன்பமில்லாத நிலையை வந்து 6ஆம் பாவகத்தில் 9ஆம் அதிபதி இருக்கும் பொழுது நம்ம பெற முடியும். அவ்வளவு இதுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா தந்தையை குறிக்கக்கூடிய அந்த இது வந்து 6ல் இருக்கும் பொழுது அது பகைன்னு எடுத்துக்கலாம், அல்லது ஒரு இன்பமில்லாத நிலை, ஒரு கஞ்சத்தனம் எல்லாமே இருக்கும் ஜாதகர்கிட்ட. அடுத்து 9ஆம் பாவக அதிபதி 7ஆம் பாவகத்தில் இருக்கும் பொழுது அது திருமணத்தை குறிக்கக்கூடிய பாவகம் அப்படிங்கிறதுனால ஒரு திருமணத்துக்கு பிறகு முன்னேற்றமான நிலை அப்படின்னு எடுத்துக்கலாம். அதிர்ஷ்டம், புகழ் எல்லாமே ஜாதகருக்கு ஆஃப்டர் மேரேஜ் கிடைக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். அடுத்து 9ஆம் பாவக அதிபதி 8ஆம் இடத்துல இருந்தால் நிச்சயமாக அவர் வந்து தந்தையை ஒரு பிரிய வேண்டிய நிலை இருக்கும், அவமானம் இருக்கும். இதெல்லாம் 8ஆம் பாவக காரகத்துவம், அதோட தொடர்பு பொழுது அந்த பலன்கள் நடைபெறும். அடுத்து 9ஆம் பாவக அதிபதி 9ஆம் இடத்திலேயே இருந்தார் அப்படின்னா ஆட்சியாக இருக்கார் அப்படின்னு அர்த்தம். அவர் ஆட்சியாக இருக்கும் பொழுது தந்தையினால நல்ல லாபம் இருக்கும், நல்ல வந்து அதிர்ஷ்டம், புகழ், அவருக்கு நல்ல தர்ம காரிய பணிகளில் ஆன்மீகத்தில் ஈடுபாடு, அற பணிகள் செய்கிறது, அந்த மாதிரி சிந்தனை அது எல்லாமே பண்ணுவார். ஒரு கோவில் கட்டுறது, குளம் வெட்டுறது, அந்த மாதிரி தர்ம காரிய பணிகளில் ஜாதகருக்கு ஈடுபாடு இருக்கும். அடுத்து 9ஆம் அதிபதி 10ல் இருக்கிறது. இது வந்து தர்ம கர்மாதிபதி யோகம் அப்படின்னு சொல்லுவோம். அவங்க இடம் மாறி இருந்தால் கூட 9 குடையவர் 10லும் 10 குடையவர் 9லும், இது ஒரு ராஜ யோகம். நல்ல எல்லா வகையிலும் நல்லது. 10ல் இருந்தால். 11ல் இருந்தால் நல்ல லாபம், பணப்புழக்கத்தினால் லாபம், ஒரு பெரியவர்களை மதிக்கிறது, அந்த குணமெல்லாம் ஜாதகரிடம் இருக்கும். 9ஆம் அதிபதி 12ஆம் பாவகத்தில் இருந்தால் 12 அப்படிங்கிறது விரயஸ்தானம் அப்படிங்கிறதுனால செலவு வந்து நல்லதுக்காண்டி இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஒரு சுப விரயம், ஒரு 9ஆம் இடம் சம்மந்தப்பட்டதுனால அது 12ஓட கனெக்ட் ஆகிருக்கிறதுனால ஒரு நல்லவற்றுக்காண்டி செலவு, ஒரு விருந்தோம்பல், விருந்து வைக்கிறது அந்த மாதிரி. ஆனால் ரொம்ப ஒரு ஜாதகர் வந்து ஒரு நல்ல சிறப்பான செல்வ நிலைமை அப்படின்னு சொல்ல முடியாது. 9 குடைய அதிபதி 12ல் இருக்கிறது அப்படிங்கிறது விரயஸ்தானத்தில் அவ்வளவு நல்லதல்ல. இப்போ 12 பாவகங்கள்லையும் நம்ம 9ஆம் அதிபதி இருந்தால் என்ன மாதிரியான பலன்கள் நடைபெறும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம். உங்களுக்கும் இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.